Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கோயிலில் கும்பாபிஷேகம்னு சொன்னலாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வேலையெல்லாம் நடக்கும்போது நான் எடுத்த வீடியோ எல்லாமே நம்ம பசங்க தான் ஒன்று ஒன்றா பார்த்து நல்லா ரசித்து சிற்பம்லாம் அவ்வளோ அழகாக அவங்களே நல்ல முன் வந்து பசங்க ஃபுல்லாக சேர்ந்து செஞ்சது தாங்க இது. எல்லாருமே நல்ல குறிப்பிட்ட நேரத்தில் அவ்வளோத்தையும் அழகாக நல்லா குயிக்காக சூப்பராக முடிச்சிருந்தாங்க. டிசைன்லாம் நல்ல அழகாக வந்துருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து அந்த கலசம் வைக்கிற நம்ம அந்த கோபுரம், அதில் இருக்க குட்டி குட்டி சிலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் நம்ம கலர் கொடுத்ததுக்கப்புறம் பார்க்கும்போது இன்னும் நல்லா பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. இந்த வேல்லாம் வந்து அதிலே ஒரு ஒரிஜினல் தூக்கி அப்படியே அந்த சிலையில வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சிலையாக பார்க்க நல்லா இருந்துச்சு. இது உள்ளே வந்து பிரகாரத்துக்கு உள்ளே வந்து கருவறையுமே நல்லா ஃபுல்லாகவே கல் மண்டபம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. முதல்ல இருந்தது சாதாரணமாக தான் இருந்துச்சு. இப்போ பண்ணும்போது எல்லாமே கல் மண்டப வேலை மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா சாமியும் காப்பு கட்டி எடுத்து வெளியே வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம கும்பாபிஷேகத்துக்கு மொதல் நாள் வந்து எல்லாம் பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க எல்லா சாமியும். அதனால் எல்லாம் எடுத்து ஒன்று போல் வெளியே அடுக்கி வச்சுருந்தாங்க. இதே மாதிரி இந்த பக்கம் வந்து நம்ம கலசமும் ரெடி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி கலசத்துக்கு உள்ளே வைக்கிற நவதானியங்களும் உட்காந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை நீங்கள் பாருங்கள், எல்லா சாமி சிலையும் இருக்கா. இப்போ அந்த பக்கம் பாருங்கள், கலசம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கலசம் நல்லா பார்க்கவே நல்லா சைனிங்காக நல்லா பிரம்மாண்டமாக அழகாக இருந்துச்சு. கலச வேலையும் போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதுக்கு உள்ளே வைக்கிற நவதானியங்களும் அந்த பக்கம் எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இது எல்லாமே கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் நைட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உங்களுக்காண்டி வீடியோ கவர் பண்ணி எடுத்தது. எல்லா நவதானியங்களும் அங்கே அழகாக அடுக்கி அது மாதிரி நல்லா துணிலையும் குட்டியாக கட் எல்லாமே போட்டு நல்லா கெட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி முந்தி இருந்த கதவு வந்து நம்ம கோயிலுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சு. இப்போ இதுவுமே நம்ம பசங்க முன் வந்து அவங்களாவே ரெடி பண்ணியிருக்காங்க. கதவு பார்க்கவே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக நல்ல ஒரு கோயில் சூப்பராக இருந்துச்சு. கதவை பார்க்கவே நமக்கு கும்பிடணும் போல இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு குட்டி குட்டியாக விநாயகர், அதே மாதிரி நம்ம யானை, லட்சுமி எல்லாமே வரிசையாக வச்சுருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு கோயில். உண்மையிலே இது நம்ம கோயிலான்னு பார்க்கவே அவ்வளோ இதாக இருந்துச்சுங்க. நம்ம முத்தாரம்மன் கோயில் இப்போ சூப்பராக வேறு கோயில் மாதிரி நல்லா அழகாக ரெடி ஆகிட்டுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.